தமிழரின் தமிழ்குரல். உலகெங்கும் ஒலிக்கட்டும் தமிழ்.
திருப்பாண்டிப் பதிகம். சிவபெருமான் தன் பொருட்டு பாண்டியன் தனக்கு குதிரை விற்க மதுரை நகரத்துக்கு குதிரை சேவகனாய் எழுந்தருளிய தெய்வக் காட்சியில் திளைத்த வாதவூர் அடிகள் பரிப்பாகனாக எழுந்தருளிய திருக்கோலத்தின் பேரழகில் ஈடுபட்டு பாண்டி வேந்தனும் தாமும் மதுரை நகர மக்களும் நெஞ்சத்தினை பறிகொடுத்த பேரின்ப நிலையினை எடுத்துரைத்து போற்றும் நிலையை அருளியது இத்திருப்பாண்டிப்பதிகமாகும்.
பருவரை மங்கைதன் பங்கரே பாண்டியர்க்காரமூதாம் ஒருவரையே ஒன்றுமிலாதவரை கழற்போது இறைஞ்சி தெரிவர நின்றுருக்கி இப்பரிமேற்கொண்ட சேவகனார் ஒருவரையன்றி உருவறியாதெந்தன் உள்ளமதே. சதுரை மறந்தறிமால் கொள்வரே சார்ந்தவர் சாற்றி சொன்னோம். கதிரை மறைத்தன்ன சோதி கழுக்கடை கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடுமேல் குடி கேடு கண்டீர். மதுரையர் மன்னல் மறுபிறப்போட மறித்திடுமே. நீரின்ப வெள்ளத்துள் நீத்திக் குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீ பாரின்ப வெள்ளம் கொளப்பறி மேற்கொண்ட பாண்டியனார் ஓரின்ப வெள்ளத்து உருக்கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார். பேரின்ப வெள்ளத்துள் பெய் கழலே சென்று பேணுமினே. செரியும் பிறவிக்கு நல்லவர் செல்லமில் தென்னன் நன்னாட்டு இறைவன் கிளர்கின்ற இறைவன் கிளிர்கின்ற காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும் அறிவுண் கதிர்வாள் உரை கழித்த ஆனந்தமாக்கடவி எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள இருநிலத்தே. காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மில் கருதறிய ஞாலம் உண்டானொடு நான் முகல் வானவர் நன்னறிய ஆலமுண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றார்.
வந்து முந்துமினே. அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. இண்டிய மாயா இருள்கெட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதியே மீனவனும் சொல்ல வல்லன் அல்லன். வேண்டிய போதே விலக்கிலை வாய்தல் விரும்புமின்தாள் வாய்தல் விரும்புமின்தாள். பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்திப் பரிசிதுவே. மாயவனப் பரிமேல் கொண்டு மற்றவர் கைக்கொளலும் பேயரும் இப்பிறப்பென்னும் பகைகள் புகுந்தவருக்கு ஆய பெரும் ஆய அரும் பெரும் சீருடைத் தன் அருளே அருளும். சேய நெடுங்கொடைத் தென்னவன் சேவடி சேர்மின்களே. அழிவின்றி நின்றதோர் ஆனந்த வெள்ளத்து இடை அழுத்தி கழிவில் கருணையைக் காட்டி கடிய வினையகற்றி பழமலம் பற்றறுத்து ஆண்டவன் பாண்டிப் பெரும்பதமே. முழுதுலகும் தருவால் கொடையே சென்று முந்துமினே. விரவிய தீவினை மேலை பிறப்பும் முன்னீர் கடக்க பரவிய அன்பரை என்புருக்கும் பரம் பாண்டியனார். புரவியில் மேல் வரப்புந்தி கொளப்பட்ட பூங்கொடியார் மரவியன் மேல் கொண்டு தம்மையும் தாம் அறியார் மறந்தே. கூற்றை வென்றாங்கைவரு கோக்களையும் வென்றிருந்தழகால் வீற்றிருந்தான் பெரும் தேவியும் தானும் ஓர் மீனவன்பால் ஏற்று வந்தார். உயிருண்ட உயிருண்ட திரலொற்றைச் சேவகனே தேற்றமிலாதவர் சேவடி சிக்கனச் சேர்மின்களே. தேற்றமிலாதவர் சேவடி சிக்கனச் சேர்மின்களே.